ஆணவம் கொண்டவன் ஒருபோதும் பெரிய பக்தனாக இருக்க முடியாது. ராவணன் மிகவும் ஆணவமாக இருந்ததால் அவன் முனிவர்களை அவமதித்து நந்தியையும் பலமுறை அவமதித்தான். ராவணன் ஒரு வியாபாரியைப் போல சிவபெருமானிடமிருந்து சிறப்பு சக்திகளை பெறுவதற்கு தனது பக்தியை ஒரு ஊடகமாக பயன்படுத்தினான். அதே சமயம் நந்தியில் உள்ள பக்தி தூய்மையானது மற்றும் எந்த விதமான நோக்கங்களும் இல்லாமல் இருந்தது. ஒரு முறை நந்தியின் தோற்றத்தை கண்டு சிரித்த ராவணன் குரங்கு முகம் என்று சொல்லி அழைத்து அவமானப்படுத்தினான். அப்போது நந்தி ஒரு வானரினால் ராவணனும் அவனது ராஜ்யமும் வீழ்ச்சியடையும் என்று சபித்தார். இலங்கையை ஹனுமான் அழித்ததால் அவரது சாபம் ராவணனின் அழிவுக்கு வழிவகுத்தது. ராவணன் சிவபெருமானிடமிருந்து சிறப்பு வரம் பெற தவம் செய்தான். நந்தி சிவனை மகிழ்விப்பதற்காக தவம் செய்தான். நந்தியை தவிர சிவபெருமான் தியானத்தில் இருக்கும்போது யாரும் தொந்தரவு செய்ய துணிவதில்லை. சிவன் இருக்கும் இடத்திற்கு நந்தி மட்டுமே அணுக முடியும். நந்தியின் தூய இதயம் மற்றும் நேர்மையான தெய்வீகத்தின் காரணமாக சிவபெருமான் அவருக்கு அழியாமையை அருளினார் மற்றும் அவரது விருப்பத்திற்கு ஏற்ப கைலாச மலையின் வாயில் காப்பாளராக ஆக்கினார். அவரது விருப்பப்படி நந்தியும் அவருக்கு வாகனமாக மாறியது. ராமர் சீதையை திருமணம் செய்து கொண்டு அயோத்திக்கு திரும்பினார். நாட்டு மக்கள் அனைவரும் ராமரை வாழ்த்தி விதவிதமான பரிசுகளை அளித்துக் கொண்டிருந்தனர். அந்த கூட்டத்தில் மித்ரபந்து என்ற செருப்பு தைக்கும் தொழிலாளி ஒருவனும் இருந்தான். அவன் கைகளில் ராமனுக்கே அளவெடுத்து தைத்தது போன்ற அழகான இரு பாதுகைகள் இருந்தன. வரிசையாக ஒவ்வொருவரும் தாங்கள் எடுத்து வந்த பரிசுப் பொருட்களை தந்து கொண்டிருந்தார்கள். இப்ப காலணிகளையா தருவது என நினைத்தவன் ராமரை பார்க்க போகாமல் திரும்ப சென்று விடலாம் என்று நினைத்து திரும்பினான். அதனை கவனித்துவிட்ட ராமபிரான் அவனை அருகே அழைத்தார். உண்மையான உழைப்பில் உருவான உன் பரிசுதான் இங்கே இருக்கும் அனைத்தையும் விட உயர்ந்தது. எனக்கு பிரியமானதும் இதுவே என்று ராமர் சொல்ல அவரது அன்பில் நெகிழ்ந்து போனான் மித்ரபந்து. ராமர் வனவாசம் செல்ல புறப்பட்ட போது வனவாசம் செல்லும் போது எதையுமே எடுத்துச் செல்வது கூடாது. இருப்பினும் இந்த பாதுகைகளை அணிந்து செல்ல எனக்கு அனுமதியுங்கள் என்று கேட்டு அனுமதி வாங்கி தன்னுடன் எடுத்துச் சென்றார் ராமர். கூட்டத்தில் கண்ணீர் வழிய நின்று கொண்டிருந்த மித்ரபந்துவை நோக்கி, விலை உயர்ந்த எந்த பரிசும் எனக்கு பயன்படவில்லை. நீ அளித்த காலணிகள் தான் என் கால்களை காக்கப் போகின்றன என்றார். உண்மை அன்பின் அடையாளமான அந்த பாதுகைகளே பின்னர் பரதனால் கொண்டு செல்லப்பட்டு அயோத்தியின் அரியணையில் அமர்ந்து பதினான்கு ஆண்டுகள் ஆட்சியும் செய்தன.